ஹரிஸ் அவங்க கூட இருக்கிறேன் நான். ஹரிஸ் வந்து ஒரு பத்து நா- ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு சாலை விபத்தில் வந்து அவங்களுக்கு கால் தொடை எலும்பு வந்து முறிவு ஏற்பட்டது. முறிவு ஏற்பட்டதும் நம்மளை தொடர்பு கொண்டாங்க. நான் சார்லஸ் மார்ட்டின் அண்ணனை தொடர்பு கொண்டு இதே மாதிரி மருத்துவ உதவி நம்மள்ட்ட கேட்குறான்னு சொன்னாங்க. கேட்குறான்னு சொன்னேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்ன மருத்துவ செலவாதோ முழு செலவை நம்ம ஏற்றுக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே காரைக்கால் உள்ள ஜிஎல்ங்கிற ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்கள வந்து இன்பேஷண்ட்டாக சேர்த்து அவங்களுக்கு வந்து ஃபுல் மருத்துவ சிகிச்சை பண்ணாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே மருத்துவ சிகிச்சை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த தம்பி வந்து கால் நல்லா வந்து அஹ் சரியாயிருச்சு. இந்த என்ன ரொம்ப கஷ்டமான விஷயம்னா, இந்த தம்பியோட அப்பா வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. தம்பி ஏழு வயசு இருக்கும் போதே இறந்து போயிட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கேன்சரில் கடைசி ஸ்டேஜ் அப்படிங்கிற ஸ்டேஜில் உள்ள இருக்காங்க. அப்படிங்கும்போது ரொம்ப வறுமையான குடும்பம். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி குடிசை வீடு தான். பட் அதுவே குடிசை வீடே பார்த்தீங்கன்னா இன்றைக்கோ நாளைக்கோ வந்து உடையிற மாதிரி இருக்குது. அந்த சூழ்நிலை இவங்க உதவி கேட்டதும் சார்லஸ் மார்ட்டின் அண்ணா வந்து உதவி செஞ்சதுக்கு முத மக் இங்கே மக்கள் மன்றம் சார்பாக ம- நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய மக்கள் மன்றம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ தம்பிட்ட சில வார்த்தைகள் நம்ம பேசுவோம். நம்ம தேசிய மக்கள் மன்றத்தில் வந்து அங்குள்ள ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து நல்லா அவங்களை கவனிச்சுக்கிட்டாங்களா?
பார்த்துக்கிட்டாங்க. ம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ஏதாவது கேர் எடுத்துக்கிட்டாங்களா? உங்களுக்கு ஏதாவது குறைகள் ஏதாவது வச்சுருந்தாங்களா?
ம் நல்லா கேர். இல்லை இல்லை இல்லை, எதுவும் இல்லை.
இல்லை. இப்போ உங்களுக்கு கால் சரியாயிருச்சா?
ம், சரியாயிடுச்சு. என் பேர் ஹரீஷ். எனக்கு அப்பா கிடையாது. அம்மாவுக்கு வந்து கேன்சர், நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கேன்சர்னு சொல்லிட்டாங்க. இப்போ இடையில ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. காலே போகிற நிலமையில இருந்துச்சு. அப்போ தான் வந்து JCM மன்றத்து மூலிமா ஹெல்ப் கேட்டிருந்தோம். இதுமாரி தனியார் மருத்துவமனை த தனியார் மருத்துவமனை ஜிஎல் ஹாஸ்பிட்டலில் வந்து இதுமாரி இப்போ கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க.